Okay right. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் திருவாதவூர் இளைஞர்கள் மற்றும் திருவாதவூர் வடமாடு குழுவினர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியத்தினை போற்றிடும் விதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலக்கால் காமாட்சியம்மன் ஆசியோடு மணவாளன் அர்ச்சுனன் பிரதர்ஸ் அவர்களது காலை அறிமுக காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் உள்ள மத்த மேல்நாடு எஸ் கல்லம்பட்டி கழுவம்பாறை குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு மேல காலுக்கு பெருமை சேர்த்திடவா,
எஸ் கல்லம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மேட்டுப்பட்டி பால்பாண்டி வடமாடு குழுவினர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வடமாட்டினுடைய ஜாம்பவான் கிளாதரி கிருஷ்ணன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அவர்களுடன் இணைந்து வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் மாடுபிடி வீரர் உயர் திரு பழையூர் அண்ணன் சுந்தரன் அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் தங்களது வருகையினை காலதாமதம் செய்யாமல் உடனே வந்து பதிவு செய்துள்ளார் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
எங்களது அழைப்பினை
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்யவந்தான் குழு வீரர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காலவா காலையர்களா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் மேலக்கால் காமாட்சியம்மன் ஆசியோடு மணவாளன் அர்ஜுனன் பிரதர்ஸ் அவர்களது அறிமுக காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மேலூருக்கு அருகாமையில் உள்ள மத்த மேல் நாடு எஸ் கல்லம்பட்டி கழுவாம்பாறை சுவாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேல காலுக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள எஸ் கல்லம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இவ்வடமஞ்சுவிரட்டு
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இவ்வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள திருவாதவூர் முன்னாள் மாடுபிடி வீரர் அன்னார் சம்பத் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையா காளையர்களை எங்க பாத்துருவோம்,
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிற்கு எங்களுக்கு பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலவா காளையர்களா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேல காலுக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை மதுரை மாவட்டம் எஸ் கல்லம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாத்துருவோம்? போட்டினா இதுல ஓட்டு சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா.
வீரர்கள் வெற்றி பெற்ற அறிவிக்கப்படும். மாட்ட விட்டுருங்க. மதுரை மாவட்டம் எஸ் கல்லம்பட்டி கழுவன்பாறை சாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்ற அறிவிக்கப்படுகிறது.